கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தர் மதிக்கிறது ஒருத்தர் கண்டுக்காமல் போகிறது அப்படி சொல்லலாமா? இல்லை அவமதிக்கிறது அப்படின்னா நிறைய டைப் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பார்த்துக்கிறோன்னா ஒன்று எல்லாரையும் மதிக்கிறோம், இல்லை அவங்க யாரோ நம்ம யாரோ கண்டுக்கிறது இல்லை, எல்லாம் அவமதிக்கிறோம். மட்டமான ஆள், முட்டாள்தனமானவங்க, கீழ்த்தரமானவங்க அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஆளாளுக்கு ஒரு இது வச்சுன்னு இருப்போம், காலிப்ரேஷன் வச்சுன்னு இருப்போம். லுங்கி கட்டியிருந்தால் அவர் சரியாக இருக்க மாட்டார், இல்லை பேசுகிற பேச்சில் சரி இல்லைனாக்கா மரியாதையாக என்ன வாடாப்படான்னு கூப்பிட்றாருன்னா அவர் நல்லவராக இருக்க மாட்டார். இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று வச்சுன்னு இருப்போம். எல்லாருமே ஒரு அளவுகோல் வச்சுன்னு தான் சுற்றினுக்கிறோம். யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லாருக்கிட்டையும் ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோல் வச்சு தான் நம்ம இழப்போம். இவர் என்ன கூட எப்படி பழகுறாரு, என்ன பேசுகிறாரு, எவ்வளோ தூரம் போகிறாருன்ட்டு. அப்போ அந்த அளவுகோலில் தான் விஷயம் இருக்குதே தவிர ஆள்கிட்ட எதுவும் இல்லை. என்கிட்ட இருக்கிற அளவுகோல் தான் விஷயம், அந்த ஆள்கிட்ட எதுவும் இல்லை. அவர் அவராக தாங்கிறாரு. ஒரு நாய் போகுது, அது என்னை மதிக்கலை, என்ன கேட்போம்? கேட்க மாட்டோம். நம்ம முடிவு பண்ணிட்டோம் நாயின்ட்டு. நாயை தரக்குறைவாக பார்க்க முடியும்? ஒரு நாய் என்ன தான் பார்ப்பான். ஆனால் சொறி நாய் என்ன, நம்மளுக்கு கடிக்கு வர நாய் என்ன? அப்போ அளவுகோல் நம்மக்கிட்ட இருந்து எங்கேயுமே மாற போகிறதில்லை. எதை பார்த்தாலுமே ஒரு அளவுகோல் நம்ம மூலையில் இருக்கும். இதில் இருக்குது இல்லைலாம் கிடையாது. அளவுகோல் எல்லாருமே வச்சுன்னு இருப்போம், மறைமுகமாக இருக்கும். இந்த அளவுகோல் பெருசாக இருக்கும். அளவுகோலை மாற்றலாம். அளவுகோல் என்ன பண்ணலாம்? மாற்றலாம். என்ன எதுவும் சீண்டாத வரைக்கும், என்கிட்ட எதுவும் வராத வரைக்கும் நான் யாரையும் அளவு அளந்து பார்க்க மாட்டேன். நல்லா தான் பழகின்னு இருப்பேன். ஒரு நாள் எனக்கு ஏதோ எதிர்த்து, நானே உங்களுக்கு அப்படி தான் தெரியுவேன். நல்லா தான் பேசியிருந்தார், இவ்வளோ நாளாக திடீர்னு ஒரு மாதிரி பண்ணுறாரு, எல்லாம் ஒத்து போகுதுங்க, ஆனால் சில இடத்துல எனக்கு அவரை பிடிக்காது அப்படிலாம் சொல்லுவோம் தானே, இருக்கும் தான். அதுதான் நீங்களும் நானுமாக இருக்கிறோம். எல்லாருமா வேறு வேறவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அளவுகோல் ஆள் ஆளுக்கு வேறு வேறு இருக்கிறதுனால தான். அது ஒன்றும் தப்பு ரேட்லாம் கிடையாது. மதிக்கிறோமா மதிக்கலையான்னு. பட் அவங்கவுங்களுக்கு புரியணும், நம்ம வேல்யூவான ஒன்றை நம்ம அவமதிச்சிட்டோமான்னு யாருக்கு புரியணும்? அவங்களுக்கே புரியணும். இல்லை வேல்யூ இல்லாத ஒன்றை மதிச்சிட்டுமா, ஒதுக்க வேண்டிய ஒன்றை எடுத்து வச்சுக்கணுமா, தேவையில்லாத ஒன்றை வெளியில் போகிறத எடுத்து வச்சு வெளியில் போகிறது உள்ளே விட்டோமான்றதெல்லாம் யாருக்கு தான் தெரியும்? அப்புறமா தான் தெரியும். முதல்ல தெரியுது இல்லை. அதெல்லாம் ஆரம்பிக்கும் போது எல்லாம் சரியாகிற மாதிரி இருக்கும். ஆமாம், போக போக தெரியும். இந்த மாதிரி போக போக ஏதோ ஒன்று தெரியும்.
இந்த அளவுகோல்னால நம்ம மாட்டின்னு அந்த அளவுகோலை மாற்ற முடியாமல் தவிப்போம். மாற்றிக்கோங்கன்ற நான் அளவுகோலை என்ன பண்ணுங்கள், மாற்றுங்க. உங்கள் எல்லைகளெல்லாம் நீங்கள் பெருசாக விசாலமாக ஆக்குங்க. யாரையும் அவமதிக்கிறதுக்கு இல்லைன்னு விட்டுருங்க. கண்டுக்கானா விட்டுலாம தானே, யாரும் என்ன பண்ண முடியாது. பழி வாங்குறது அவமதிக்கிறத விட்டுருவோம் அப்படின்னு விட்டுருங்க. வேல்யூ பண்ணுறது வேல்யூ பண்ணுங்க, வேல்யூ இல்லைன்னா விட்டுருங்க. வேல்யூ இல்லை, அது நமக்கு தான் வேல்யூ இல்லை. நமக்கு வானான்னு எடுத்து போட்ட ஒரு இரும்பு துரும்புச்சி உரமாக கூட மாறிடும். சருகு ஒன்று உரமாக மாறிடும். நமக்கு தேவையில்லாமல் அது இருக்கலாம். ஆனால் அதை மதிக்கிறதுக்கு ஒன்று இங்கே இருக்குது இந்த உலகத்தில். அதுவும் ஒரு நாள்னா ஆகும், மதிப்பு மிகுந்ததாக இருக்கும். ஸோ எனக்கு வேணா ஒன்று மதிப்பு இல்லாததாக இருக்கலாம், ஆனால் எப்பவுமே என்னவாக தான் இருக்கான், அதோட மதிப்பு அதை போகிறது இல்லை. என்ன தான் தங்கமாக இருந்தாலும் அதை தேய்க்கிறதுக்கு என்ன தான் வச்சு தேய்ப்பாங்க, இரும்பு வச்சு தான், அரம் வச்சு தான் தேய்ப்பாங்க. அதனால் எதுவும் நாம் தான் வந்து நம்ம ஒரு அளவுகோல் வச்சுருக்கிறோம். அந்த அளவுகோலை பெருசாக்கிப்போம், விசாலமாக்கிப்போம். எல்லாரையும் அளக்க வேணான்னு கூட முடிவு பண்ணிடலாம். அளந்தால் தானே பிரச்சனை. இப்போ உங்களை பார்த்து நீங்கள் யார் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணால் தான் எனக்கு பிரச்சனை, இல்லை எனக்கு பிரச்சனை இல்லையே, அது மாதிரி என்ன பண்ணிடலாம். அப்போது தீதும் நன்றும் எனக்கு போன வாரம் சொன்ன கதை தான். எனக்கு வேணாம் அப்படின்னு நான் நினச்சிட்டேன்னா யாரும் என்ன பண்ணுவானா, அளந்து பார்க்க வேணாம், யாரையும் எடை போட்டு பார்க்க வேணாம். அவர் நல்லவரா அவர் கெட்டவரா அது நமக்கு தேவையில்லை, விட்டுருங்கன்ற நான். பழகணும் அப்படின்னா மட்டும்தான் என்ன பண்ணா, நல்லவர் கெட்டவரே இங்கே தேவையில்லை. பணம் கொடுத்தவரா பணம் கொடுக்காதவரா. டிக்கெட்டில் பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறீங்க, நல்ல ஒரு டிக்கெட் கொடுப்பாங்களா கெட்ட ஒரு டிக்கெட் கொடுப்பாங்களா? காசு கொடுக்குற டிக்கெட் கொடுப்பாங்க, அவ்வளோதானே. அப்போ காசு கொடுக்குறது நல்லவரா கெட்டவரா கூட இருக்கலாம் தானே. அப்போது கிரிட்டீரியா மாறிடுச்சு. இங்கே நல்லவர் கெட்டவரெலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் அளவுகோல்களை வச்சு என்ன பண்ண முடியாது, எதையா அளக்க முடியாது. கடவுள் ஒரு அளவுகோல் வச்சு உங்களுக்கு அளந்து குத்து வச்சுக்கிறான். நாம் எவ்வளோ தூரம் அளக்கப்பட்டுக்கிறோம்னு நமக்கே தெரியாது. அதனால் உங்கள் அளவுகோலை மாற்றுங்க. நீங்கள் அடுத்தவங்களை பற்றின பர்செப்ஷன்லாம் மாற்றிடுங்க. கூட எல்லோரும் வரமாட்டாங்க. உங்கள் உடம்பு மேலே வச்சுக்கிற அளவுகோல் கூட நீங்கள் மாற்றி ஆகணும். ஒரு நாள் என்ன தான் பண்ண போகிறீங்க? ஆமாம், நீங்கள் போட மாட்டீங்க, உடம்பு உங்களை போட்டுரும். விட்டு போயிடணும். அப்படியே புனிதமாக நான் வச்சுருந்தேன், இல்லை புனிதம் இல்லாமல் வச்சுருந்தேன், ஏதோ பண்ணியிருந்தேன், கொண்டாடி இருந்தேன், எல்லாம் பண்ணியிருந்தேன், ஒரு நாள் என்ன பண்ணி ஆகணும் நான் விட்டு போயிடணும். அதை புரிஞ்சு வச்சின்னு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதுன்றதையும் புரிஞ்சு வச்சின்னு அளவுகோலை புரிஞ்சு வச்சு என்ன பண்ணுங்க, மதிக்கலாமா வேணாவா? தேவைப்பட்டால் மதிக்கலாம், தேவைப்படலாம் மிதிக்க வேணாம், விட்டு போயிடலாம். அது ஒரு மிதிக்கிறது ஒரு வேலையை வச்சு எனக்கு வேணாம். சாணி மிச்செல்லாம் செருப்பில் ஒட்டியும் தானே, என்ன பண்ணிடலாம், ஒதுங்கி போயிடலாம். சந்தனமாக இருந்தால் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், பூசிக்கலாம். பூசிக்க வேண்டியதை பூசிக்கலாம், விலக வேண்டியதை என்ன பண்ணிடலாம், விலகிடலாம். அது அவமானப்படுத்துறது பழி வாங்குறது உங்கள் நேரம் மிச்சம், வேஸ்ட் டைம். டைம் வந்து ரொம்ப ப்ரீசியஸ்ஸு. அதனால் பழி வாங்குறது, அது இப்போ சாணி மிதித்து திரும்ப கழுவுத்து இதெல்லாம் வேலை, அதோட ஒதுக்கின்னு போயிட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. அது மாதிரி சில இடங்கள் என்ன பண்ணுங்க, விட்டு விலகி இருங்க, நல்லது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.